Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப மனையில் அமர்ந்திருக்க, நிலக்காரகன் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் மீனமனையிலும் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் மீனமனையிலும், அதாவது இந்த பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் அதே போல புதன் என்கின்ற கிரகம் இப்போ வக்ர நிலையில் இருக்கு. அப்போ இந்த ஏப்ரல் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது மீனமனையில். சூரிய பகவான், அதாவது தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உச்ச தன்மையில் மேசமனையில் வந்து அமர்ந்திருக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றியும் இந்த மாதத்தினுடைய தெய்வ நிலை எதை வழிபட்டால் நமக்கு நல்லது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது தனாதிபதி, குடும்பாதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பத்தில் உட்கார்ந்திருக்கு. நீச்சமானாலும் பத்தாம் இடத்துல திக்பலத்தோட வலிமையாக தான் இருக்கு. பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் ஆறாம் இடத்தில் உங்க ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ ராசிநாதன் ஆட்சி உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், லாபாதிபதி உச்ச பலம் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உச்ச பலத்தோட இருக்கின்ற காரணத்தால தொழிலில் மேன்மை, தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய, நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய, தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய, தொழிலில் இருந்து வந்த சங்கடங்களை போக்கக்கூடிய தன்மை, தொழிலில் லாபம் கிடைக்கலன்னா இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி மேலே நல்ல லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கிறதுனால சில அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருக்க செய்யும். ஆனாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும். பயங்கர உழைச்சம்பா, பயங்கர டிராவலாக இருந்தது, அலைச்சல் திருச்சலாக இருந்தது, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆதாயம் உண்டு அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்.
தனாதிபதி நீச்சமாக இருந்தாலும் செவ்வாய் பகவான் திக்பலத்தோடு அங்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக தனத்தை தருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, தனாதிபதி நீச்சமாகிட்டானே, சரி இந்த மாசம் பணம் கிடைக்காதா, பணத்தில் பிரச்சனை ஏற்பட்டு விடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. திக்பலத்தோட வலிமையாக தான் உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் உச்சபலத்தோடு இருக்கார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்திருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தனம் கிடைக்கணும் என்கின்ற அமைப்பு இருக்கிறது. வேலையில் இல்லாத இந்த துலாம் ராசி என்பர்கள் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் வேலையை எதிர்பார்க்கலாம். நல்ல வேலையை எதிர்பார்க்கலாம். கடந்த இரண்டு மாதங்களாக ஒரு நல்ல வேலை அமையல, வேலைக்கான முயற்சி எடுக்கிற, தேடுகின்றிருக்கிற, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்க, ஒரு ரிசல்ட் கூட கிடைக்கல அப்படின்னு இருக்கின்றவர்கள் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு நல்ல வேலைக்கு போய் அமரக்கூடிய தன்மை. ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால வேலை கிடைத்து விடும் என்பதை இந்த இடத்துல சொல்றேன். சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அந்த சனி பகவான் அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் யோகத்தை தரக்கூடியவர். அவர் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். சனி பகவான் ஆறுல போய், சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது, ஆறுல உட்கார்ந்திருக்கார். கடனை கொடுக்கும், கடனால் அனுகூலம் ஆதாயம். அதாவது ஒரு தொழிலை விரிவுபடுத்துவதற்கு கடனை வாங்குவீங்க, ஒரு வீட்டை வாங்குறதுக்கு கடனை வாங்குவீங்க, குழந்தைகளுடைய படிப்புக்காக கடனை வாங்குவீங்க, ஒரு திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு கடனை வாங்குவீங்க. ஸோ கடன் என்கின்ற அமைப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வரும். அந்த கடனும் நல்ல கடனாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத அமைப்பு. சார் குரு பகவான் போய் எட்டுல மறைஞ்சிட்டாரே, திருமண வாய்ப்புகள் கை கூடுமா, ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் இப்போ அந்த முயற்சி எடுங்க. மே மாதத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கு எந்த குறைபாடும் வரப்போவதில்லை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா முயற்சி, அதாவது பணம் யாருக்காவது கொடுக்கும்போது ஒரு ஜாமீன் கையெழுத்து, இந்த மாதிரி விஷயங்கள் நெகட்டிவ் விஷயத்துக்கு மட்டும் போகக்கூடாது. ஏன்னா ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா மூன்றுக்குரியவன் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கார், அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். மூன்று என்பது மனம், மனம் பிரச்சனையாகிவிடும். அதாவது மனம் பிரச்சனை, ஒரு எழுத்தின் மூலமாக பிரச்சனை. அப்ப டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இடத்த வான இடத்த வானலும் எழுத்து, டாக்குமெண்ட் கவனம். புதன் ராகுவோடு இணைஞ்சிருக்க, ஒரு பாம்பு கிரகத்தோடு இணைஞ்சிருக்கின்ற காரணத்தால டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
சூரியன் ராகுவோடு இருக்கிறனால அரசு அரசு சார்ந்த துறையில் சில அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் நிச்சயமாக உண்டு. சார் எப்போ சார் இது சரியாகும்? வரக்கூடிய ஏப்ரல் பதினான்குக்கு அப்புறம் சூரியன் அப்படியே ராகு விட்டு விலகி ஏழாம் இடத்துல வந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகளோட தொடர்பு, பெரிய மனிதர்களாவது, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைப்பது, அதாவது உங்கள் மேலதிகாரிகளோட நட்புணர்வு பேணுவது, உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது, கொடுத்த வேலையை சரியாக திறம்பட செய்து அதை பாராட்டு பெறுவது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையும் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் நல்லபடியாக அமையும். அப்போ அரசு ரீதியில் நன்மை, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும் துலாமுக்கு. நிறைய பேருக்கு இப்போ திங்கிங் உருவாகும். இந்த ஏப்ரல் மாதம் பாருங்க, ஏன் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடாது, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஏன் நம்ம போகக்கூடாது, அதுக்குள்ளே போகணும்னு என் மனசு சொல்லுது. அதுக்கான இறங்கக்கூடிய, அதுக்கான முயற்சி எடுத்து அதில் இறங்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் இப்போ இந்த ஏப்ரல் மாதம் உருவாக்கும். வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த துலாம் ராசி என்பவர்கள் முயற்சி எடுங்க, சக்சஸ் அப்படின்னு தான் சொல்றேன். ஏன் சொல்றேன்? குரு எட்டுல உட்கார்ந்துருக்கார். எட்டாம் கோச்சார ரீதியாக எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பன்னிரெண்டாம் இடத்தை உட்கார்ந்துருக்கு. ஸோ இந்த துலாம் ராசி என்பவர்கள் நீங்க பாருங்க, உங்க ஜாதகத்துல உங்க சுய ஜாதகம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல குரு எங்க இருக்காருன்னு பாருங்க. குரு நாலுல இருக்காரா அப்படின்னு பாருங்க. இல்லை ஆறாம் இடத்தில் இருக்காரா, இல்லை எட்டில் இருக்காரா, இல்லை பன்னெண்டில் இருக்காரா? இதுல ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தால், ஒன்று நாலில் இருக்கலாம், இல்லை ஆறில் இருக்கலாம், அல்லது எட்டில் இருக்கலாம், அல்லது பன்னெண்டில் இருக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு இடத்தில் அந்த குரு இருந்தால், உங்கள் சுய ஜாதகத்திலேயே இருந்ததுன்னு வச்சுங்களேன், நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் போக போறீங்கன்னு அர்த்தம். எங்கே இருக்கிறவங்க ஜாதகத்தை பாருங்க, அது கண்டிப்பாக அது இருக்கும். எங்கே இருப்பீங்க? உங்கள் ஊர் நீங்கள் எங்கே பிறந்திருக்கீங்களோ அந்த பிறந்த ஊரை விட்டு ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளியே அதர் டிஸ்ட்ரிக்டில் அல்லது அதர் ஸ்டேட்டில் அல்லது வெளிநாட்டில் நிச்சயமாக இருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு குரு குரு திசை நடந்தது அல்லது ராகு திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டில், வெளியூரில், வெளி மாநிலத்தில் தான் வேலை செய்வீர்கள், பிழைப்பீர்கள், தொழில் செய்வீர்கள். அல்லது வெளிநாட்டு தொடர்பு இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. இது ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன். வெளிநாட்டு தொடர்பு இல்லைன்னா என்ன, எம்என்சி கம்பெனிலையாவது நீங்கள் வேலை பார்ப்பீங்க. வெளிநாட்டு தொடர்பு இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ கோச்சாரத்திலும் அதே அமைப்பு, குரு எட்டில் இருந்து பனிரெண்டு இருக்கிறதுனால அந்த வெளிநாட்டு எண்ணங்களை தோற்றுவிக்கும், வெளிநாட்டின் மூலமாக அனுகூலம் ஆதாயங்களை பெற்றுத்தரும். அந்நிய தேசத்தில் இருப்பவர்கள் அல்லது அந்நிய மதம் சார்ந்தவர்களுடன் நட்புணர்வு பெறக்கூடிய, அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய வகையில் இந்த ஏப்ரல் மாதம் அமையப்பெறும்.
இந்த ஆறு எட்டு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறனால ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. எட்டுங்கிறது வலி, வேதனை, துக்கம், துயரம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆகிறதுனால தேவையில்லாத விஷயத்துக்கு, அதாவது ஒரு வழக்குக்கு போகிறது, ஒரு ஒரு மாதிரியான விஷயத்துக்கு, வலியை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்துச்சுன்னா அது அப்படியே வெளி வெளி வந்துருங்க, தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் போய் இந்த ராசிநாதனான சுக்கிரன் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து, நீங்கள் போய் எதிரி ஸ்தானத்தில் எதிரினுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போது ஒரு எதிர்ப்பு இருக்கு, ஒரு பகை இருக்கு. அப்போ அந்த ரெண்டு வீடுகள் மாறி இருக்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. எதிரியா பார்த்துக்கலாம், நீங்கள் வர்றியா நானும் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு நேருக்கு நேர் மோதக்கூடிய தன்மை உருவாக்கும். அதனால சில மன சங்கடங்களை உருவாக்கும். தோத்து போயிட்டு நான் சொல்ல, சில சங்கடங்களை உருவாக்கும். நெகட்டிவ் என்கின்ற தன்மை வரும்போது அதை விட்டு விலகுவது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தந்தையின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். குரு எட்டுல இருந்து பன்னெண்டு பார்க்கிற கேதை பார்க்கிறார். ரிசர்ச், ஆன்மீகம், தேடுதல், இந்த தேடுதல் தன்மை. அப்ப நான் யார், இல்லை புதுசா ஒரு கண்டுபிடிக்கிறது, ஒரு விஞ்ஞானத்துறை. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த புதன் துறையில் இருக்கக்கூடிய ஐடி செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசாக ஒரு ப்ரோக்ராம் எழுதணும், புதுசாக வித்தியாசமாக, அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் இந்த மாதம். அப்போது நிச்சயமாக இந்த விருச்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, நல்ல பண புழக்கத்தை தரக்கூடிய திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத, ஏன்னா ஆறு எட்டு ஆறு எட்டுனால அங்கே அதிர்ஷ்டம் இருக்கு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் ஆரோஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்துள்ளது. ஸோ பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.